விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கு? பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதுவும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. குருங்கிறது யாரு? தனத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அவனுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால ஒரு நல்ல அமைப்பு. அதுவும் குருவும் சூரியனும் பார்வை இணைந்தாலே என்ன, சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அப்போ தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம், பிப்ரவரி பனிரெண்டுக்கு அப்புறம் அந்த சூரியன் நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தன் பாவத்தை தானே பார்த்து வலுப்படுத்த போகிறது. அப்போ தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகள், தொழிலுக்காக நீங்கள் எதையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் வேலையில் இல்லாதவர்கள், இதுவரைக்கும் துலாம் ராசி என்பவர்களுக்கு வேலை ஏதோ போய்விட்டது, ஒரு வேலை தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பிப்ரவரி பன்னிரெண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைத்தே ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயம். அப்போ நிச்சயமாக வேலை உண்டு அப்படிங்கிற அமைப்பை குறி காமிக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இந்த மாதம் வெளிப்படுத்தும். ஏன்னா உங்க ராசிநாதன் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். அப்ப என்ன, கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் இருக்கும். அவசரப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு டெம்ப்ட் கொடுக்கக்கூடிய, சில குடைச்சல்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. வியாபார நுணுக்கத்துக்கு காரக கருத்தாவாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. நல்ல புத்திசாலித்தனம், எந்த இடத்தில் எதை பேசணும் என்கின்ற தன்மை, இதெல்லாமே சிறப்பாக இருக்கு. கடல் கடந்து வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு, சிறுதூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, அந்த சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொடர்புகளை ஏற்படுத்தும் நல்ல நண்பர்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் என்பது நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். அரசாங்க ஒப்பந்தங்கள், அரசு காரியங்களுக்காக சில முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே சமயத்தில் ராசிநாதன் எட்டுல மறைஞ்சிருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை பெறுவது நல்லது. அப்போ உங்களை கெடுக்காது அப்படிங்கிறது தான் அமைப்பு. பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களை விட வயதானவர்கள் அல்லது அடுத்த நிலை ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க, ஸோ அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சொல்றேன்னா, வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். எங்க பாய், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்ப ஆசைப்பட்ட அஞ்சாம் இடம் என்பது ஆசை அல்லவா? நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப நாளா, ஏன்னா சனி நான்காம் இடத்தில் இருக்கார் அல்லவா, ஒரு பழுதாகி கொண்டிருந்தது வண்டி, ரொம்ப நாள் ஆகிவிட்டது, அதை வித்துடலாம், விற்று ஒரு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. அல்லது ஏற்கனவே வீடாக இருந்தால் அதை ஆல்டர் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பும் இருக்கிறது. அல்லது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டங்களை கொடுத்து அதை அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதம் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை படிப்பு அப்படின்னாலே புதனை பார்க்கணும். புதன் குருவினுடைய பார்வையில் சிறப்பு பெறுகிறது. அப்போது படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். படிப்பு அடுத்த நிலைக்கு போகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணுங்கிற ஒரு கனவு உங்களுக்கு இருந்திருக்கும் அல்லவா? அந்த கனவை நோக்கி நீங்கள் படிக்கக்கூடிய, அதை செயல்படுத்தக்கூடிய அந்த தன்மை, அந்த எண்ண ஓட்டங்கள் இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பு பெறும். அதனால் நீங்கள் படிப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம், நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு அமைகிறது. சரி, அஞ்சாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்காரே, ஒரு சர்ப்ப கிரகம் இருக்காரே, சுக்கிரனோடு சேர்ந்திருக்காரே, ஏதாவது கெடுத்து விடுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்ப சுக்கிரன் வலுவாக இருக்கு, குருவும் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குரு உட்கார்ந்துருக்கு. அப்ப என்ன ஆக போகுது? திருமண வாய்ப்புகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். திருமண வரனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக நான் வரன் தேடிட்டு இருக்கிறேன், ஆனால் சக்சஸ் அமையலே, வந்து வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க, அல்லது வரனே அமைய மாட்டேங்குது, பொருத்தம் அமைய மாட்டேங்குது, ஒரு ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி அமையலை. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் தடை விலகுகிறது. ஏன் தடை விலகுகிறது அப்படின்னா, குரு இதுவரைக்கும் வக்ரமாக இருந்தார். அப்போ வக்ரமாக இருக்கும்போது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையை சில சமயங்களில் ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா அந்த குரு தான் உங்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன். இப்போ திருமண ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கக்கூடிய நிகழ்வு என்பது சாத்தியமாகக்கூடிய அமைப்பு. அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார், நீங்க எடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சி, அப்போ நீங்க முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா சக்சஸ் ஆகும். ஏன்னா குரு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற விஷயம் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய ஒரு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு என்பது தெளிவாக பிரகாசமாக இருக்குன்னு சொல்லுவேன். கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுத்தி இருந்தாலும், ஏன்னா ரெண்டாம் அதிபதி வக்ரமா இருந்தார் அல்லவா, சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, ஒரு ஈகோ, அல்லது பிரிஞ்சு இருக்கிறோம், வேலை நீள பிரிஞ்சு இருக்கிறோம், ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா சேரலாம்னு நினைக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சொந்த தொழில், சுய தொழில் அமைக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா தனாதிபதி போய் ஏழில் உட்கார்ந்திருக்கார். ஸோ மனைவியின் மூலமாகவோ அல்லது கணவன் மூலமாகவோ தன வருவாய், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கூட்டு தொழில், இதுவரை குரு வக்ரமா இருந்தார் அல்லவா, கூட்டு தொழிலில் கூட்டாளிகளுக்குள்ளேயே சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கி இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ விலகக்கூடிய தன்மை, புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது. சமூக நலன்களில் அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்வேன். அப்போ நீங்க ஏதாவது ஒரு சமூக காரியங்களில் ஈடுபட்டு, அதாவது பொதுநல காரியங்களில், பொதுநல தொண்டுகளில் ஈடுபட்டு அதன் மூலமாக மதிப்பும் மரியாதை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிக ராசினருக்கு நிச்சயமாக அமையும். என்ன செவ்வாய் போய் எட்டில் மறைகிறதுனால சகோதர விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஸோ ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறதுனால கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் உங்க ராசி அதிபதி தான் செவ்வாய், அதே ஆறாம் அதிபதி தான் செவ்வாய். நீங்களே போய் ஏதாவது சொல்லி கெடுத்துக்குவீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நெகட்டிவ் என்று செய்யக்கூடிய, நெகட்டிவ் அப்படின்னு படக்கூடிய விஷயத்துக்கு போகாமல் இருந்துட்டாலே போதும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். நல்ல அறிவு, நல்ல ஞானம், குரு கேது காம்பினேஷன் இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக கோயில்களுக்கு, திருப்பணிகளுக்கு செல்லக்கூடிய தன்மைகள், திருப்பணிக்காக உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற தன்மைகள் இருக்கிறது. குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள், இஷ்ட கோயிலுக்கு பிரயாணங்கள் மூலமாக செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள், இது அத்தனையும் சிறப்பு பெறுகிறது. புதன் வீட்டில் கேது இருக்கிறதுனால ஞானம் கிடைக்கும், உள்ளுணர்வு இருக்கும். வேற யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்கிறதோ அதை செய்தாலே நீங்கள் வெற்றியாளர் தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய ஆசைகளை அத்தனையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை, எல்லாம் எதெல்லாம் ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, இந்த இந்த பொருளெல்லாம் வாங்கணும், இங்கெல்லாம் போகணும், இதை நான் செய்யணும் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்தீர்களவா, அதையெல்லாம் செய்வதற்கு இந்த காலகட்டம் உகந்த காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் எட்டுல போய் மறைகிறதுனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று உங்களுக்கு, அதாவது உங்களுடைய முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.